ஒரு பெண் 10 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 1 மணி நேரம் எடுத்துக்கிட்டா. ஒரு ஆண் அதே தூரத்தை கடக்க 1.5 மணி நேரம் எடுத்துக்கிட்டான். இவங்க ரெண்டு பேர்ல யாரு வேகமானவங்க, ஆரோக்கியமானவங்கன்னு கேட்டா நிச்சயமா அந்த பெண் தான்னு சொல்வீங்க. அந்த பெண் நல்லா பண்படுத்தப்பட்ட சாலையில போனா, ஆனா அந்த ஆண் கரடு முரடான பாதையில போனான்னு நான் சொன்னா உங்க பதில் மாறும் இல்லையா? அந்த ஆண் தான் வேகமானவன்னு சொல்வீங்க. அந்த பெண்ணுக்கு 50 வயசுன்னும் அந்த ஆணுக்கு 25 வயசுன்னும் நான் கூடுதல் தகவல் கொடுத்தா உங்க பதில் மறுபடியும் மாறும் இல்லையா? இப்போ அந்த பெண் தான் வேகமானவர்னு சொல்வீங்க. அந்த ஆணோட எடை 140 கிலோ, அந்த பெண்ணோட எடை 65 கிலோன்னு நான் சொன்னா மறுபடியும் உங்க பதில் மாறும். ஆண் தான் வேகமானவர்னு சொல்வீங்க. அந்த ஆணை பற்றியும் பெண்ணை பற்றியும் கூடுதல் தகவல்களை சொல்ல சொல்ல அவங்கள பற்றிய உங்க கணிப்பு மாறிக்கிட்டே இருந்துச்சு. இப்படித்தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நாம் அடுத்தவங்கள பற்றி மிக வேகமா நம்முடைய அபிப்பிராயங்களை உருவாக்குறோம். அவங்களோடையும் அவங்க செய்யற வேலையோடையும் நம்மை ஒப்பிட ஆரம்பிக்கிறோம். இதனால நமக்கு நாமே தீமை விளைவிச்சுக்கிடுறோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வித்தியாசமானது. ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்ச வாய்ப்புகள் வேறுபட்டது. ஒவ்வொருத்தருடைய அறிவு, செல்வம், உறவு, நட்பு எல்லாமே வேற வேற. ஒவ்வொருத்தரும் எதிர்நோக்கும் பிரச்சனைகளும் வேற, அதுக்கான தீர்வுகளும் வேற. தேவையில்லாம அடுத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட திறமைகளும் வேற. அவங்கள மாதிரி என்னால பாட முடியலையே, பேச முடியலையே, கற்றுக் கொடுக்க முடியலையேன்னு கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த திறமைய கண்டுபிடிச்சு அதை அவருக்காக உபயோகியுங்க. அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்ரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள்.